ஓம் நம சிவாயப்பா. தமிழரின் கப்பற்கலை வினாவிடை குறிக்க போகிறோம். குருவினா ஒன்று, தோணி என்னும் சொல்லின் பெயர் காரணத்தை கூறுக. பக்கம் எண்பத்தி மூணில் இருக்கும். எடை குறைந்த பெரிய மரங்களின் உட்பகுதியை குடைந்து எடுத்துவிட்டு தோணியாக பயன்படுத்தினர். உட்பகுதி தோண்டப்பட்டவை என்பதால் அவை தோணிகள் எனப்பட்டன. அது வரைக்கும் குருவினா ஒன்று. குருவினா இரண்டு, கப்பல் கட்டும்போது மரப்பலகைகளுக்கு இடையே தேங்காய் நார் பஞ்சு வைப்பதன் நோக்கம் என்ன? அது இப்போ நான் குறித்து கொடுக்குறேன் பாரு. பக்கம் எண்பத்தி நாலில் இங்கே குறிச்சிருக்கேன்னா குருவினா இரண்டுன்னு போட்டு, மரங்களையும் பலகைகளையும் ஒன்றோடு ஒன்று இணைக்கும் போது அவற்றுக்கு இடையே தேங்காய் நார் பஞ்சு ஆகியவற்றில் ஒன்றை வைத்து நன்றாக இறுக்கி ஆணிகளை அறைந்தனர். அதுக்கப்புறம் ஒரு இரண்டாவது வரியில் பாரு, இதனால் கப்பல்கள் பழுதடையாமல் நெடுங்காலம் உழைத்தன. அவ்வளோதான் குருவினா இரண்டு. அடுத்து குருவினா மூன்று, கப்பல் உறுப்புகள் சிலவற்றின் பெயர்களை கூறுக. பக்கம் எண்பத்தி ஐந்தில் மேலே பாரு, குருவினா மூன்றுன்னு போட்டிருக்கேன்னா, எறா, பருமல், வங்கு, கூம்பு, பாய்மரம், சுக்கான், நங்கூரம் போன்றவை கப்பலின் உறுப்புகளுள் சிலவாகும். அவ்வளோதான். அடுத்து சிறுவினா ஒன்று, சிறிய நீர்நிலைகளையும் கடல்களையும் கடக்க தமிழர்கள் பயன்படுத்திய ஊர்திகளின் பெயர்களை எழுதுக. இது பக்கம் எண்பத்தி மூன்றில் அந்த படத்துக்கு மேலே பாரு, கடைசி பத்தி, தமிழர்கள் தோணி, ஓடம், படகு, புனை, மிதவை, தெப்பம், அதில் இருந்து அந்த மூன்று வரியுமே கடல் பயணம் மேற்கொண்டனர். சிறுவினா ஒன்று. அடுத்து சிறுவினா இரண்டு, பண்டை தமிழரின் கப்பல் செலுத்தும் முறை பற்றி எழுதுக. அதில் பக்கம் எண்பத்தி ஐந்தில் கப்பல் செலுத்தும் முறை இருக்கு இல்லையா, அது முழுவதுமே காற்றின் திசையை அறிந்து அதில் இருந்து கடல்நீர் பொங்கும் காலத்தையும் அறிந்து தகுந்த காலத்தில் கப்பலை செலுத்தினர். அந்த முழுவதுமே கப்பல் செலுத்தும் முறை முழுவதுமே சிறுவினா இரண்டு. அடுத்து சிறுவினா மூன்று. சிறுவினா மூன்று, கப்பல் பாதுகாப்பானதாக அமைய தமிழர்கள் கையாண்ட வழிமுறைகள் யாவை? பக்கம் எண்பத்தி நாலில் கப்பல் கட்டும் கலை அப்படின்னு இருக்கும். அதில் இந்த நான் குறிச்சிருக்கேன் பார், பெருந்திரளான மக்களையும் அதில் இருந்து கீழே உருவாக்கினர், கப்பல்களை உருவாக்கினர், அது வரைக்கும். அதுக்கடுத்து இன்னும் ரெண்டு வரி இருக்குது. மேலே உருவாக்கினர் அது வரைக்கும் முடிச்சுட்டு அதுக்கடுத்து கீழே இந்த இரண்டு வரி எழுதிக்கங்க. இரும்பு ஆணிகள் துருப்பிடித்து விடும் என்பதால் மரத்தாலான ஆணிகளையே பயன்படுத்தினர். இந்த ஆணி தொகு இந்த ஆணிகளை தொகுதி என்பர். இது எல்லாமே சிறுவினா மூன்று. அடுத்து வினா விடை முடிஞ்சிருச்சு. குருவினா மூன்று, சிறுவினா மூன்று எல்லாமே குறித்து கொடுத்தாச்சு. இப்போ சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. தமிழர்கள் சிறிய நீர்நிலைகளை கடக்க பயன்படுத்தியது எது? ஓடம். அடுத்து இரண்டாவது, தொல்காப்பியம் கடற்பயணத்தை டேஷ் வழக்கம் என்று கூறுகிறது. முன்னீர். கப்பலை உரிய திசையில் நிரப்புவதற்கு பயன்படும் கருவி சுக்கான். நிரப்புக பாரு. கப்பல் கட்டுவதற்கு பயன்படும் மர ஆணிகள் தொகுதி என அழைக்கப்படும். ரொம்ப முக்கியமானது, படிச்சுக்கணும். கப்பல் ஓரிடத்தில் நிலையாக நிற்க உதவுவது டேஷ் நங்கூரம். இழைத்த மரத்தில் காணப்படும் உருவங்கள் கண்ணடை என குறிப்பிடப்படும். அடுத்து பொறுத்துக. பொறுத்துக. எறா அடிமரம், பருமல் குறுக்கு மரம், மீகாமன் கப்பலை செலுத்துபவர், காந்த ஊசி திசை காட்டும் கருவி. அடுத்து கீழே பாரு, தொடர்களில் அமைத்து எழுதுக. நீரோட்டம், காற்றின் திசை, வானியல் அறிவு, ஏற்றுமதி. இது எல்லாமே நீங்களாவே சொந்த கருத்துக்களை எழுதலாம். இப்போ வானியல் அறிவு அப்படின்னா தமிழர்கள் அக்காலத்தில் வானியல் அறிவு பெற்று விளங்கினர். இந்த மாதிரி எது வேணாலும் செய்யலாம். அப்புறம் ஏற்றுமதி, நாம் ஏற்றுமதியை பெருக்கி இறக்குமதியை குறைக்க வேண்டும். இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் எழுதலாம். சரி, அடுத்து இப்போ நீங்கள் ஏட்டில் எழுத வேண்டியது என்ன அப்படின்னா, எல்லார்கிட்டேயும் புத்தகம் இருக்கும். எல்லாத்தையுமே புத்தகத்தில் முதல்ல குறிச்சிக்கோங்க. புத்தகத்தில் குறிச்சிட்டு புத்தகத்தில் தான் படிக்கணும், சரியா? புத்தகம் இருக்கிறவங்க என்ன எழுதணும் அப்படின்னா, இந்த குருவினா இருக்குது பார்த்தியா, மூன்று குருவினா, மூன்று குருவினா மட்டும் எழுதுங்க போதும், சரியா? மூன்று குருவினா மட்டும் கப்பற்கலை போட்டு மூன்று குருவினாவை மட்டும் எழுதுங்க போதும். புத்தகம் இல்லாதவங்க எல்லாத்தையுமே எழுதணும், சரியா? முதல்ல படிச்சிருங்க, எல்லாத்தையுமே புத்தகத்தில் குறித்து படிச்சிருங்க. புத்தகம் இல்லாதவங்க கண்டிப்பாக ஏட்டில் எல்லாத்தையுமே எழுதியிருக்கணும், சரியா? புத்தகம் இருக்கிறவங்க குருவினா ஒன்று இரண்டு மூன்று மட்டும் எழுதுங்க. மற்ற எல்லாத்தையும் புத்தகத்தில் குறித்து புத்தகத்திலேயே படிங்க. அப்போ தான் பிழை இருக்காது. சொல்கிறது புரியுதா? ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க. நன்றி, நமசிவாயா.